சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு மதுரையில் 6 வயது முதல் 60 வயது வரை விடுதலை வாக்கத்தான் விழிப்புணர்வு நடைப்பயணம். இந்தியாவின் 78வது சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு நமது பாரம்பரிய சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தி மதுரை மாவட்டம் ஒத்தக்கடையில் விடுதலை வாக்கத்தான் விழிப்புணர்வு நடைபயணம் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் இளங்குமரன், கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நடைபயணத்தை முல்லை பெரியாறு கால்வாய் பாசன விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் மார்நாடு கொடியசைத்து துவக்கி வைத்தார். வாக்கத்தானில் 6 வயது சிறுவர்கள் முதல் 60 வயது முதியவர்கள் வரை 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஒத்தக்கடையில் துவங்கி நரசிங்கம் கோயில் வரை சென்று திரும்பினர். அதோடு பெண்களுக்கான சாரி வாக்கத்தான், சிறுவர்களுக்கான மெல்லோட்டம் உள்ளிட்டவைகள் நடைபெற்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர்.
போங்க, மெதுவா, மெதுவா, ஓடக்கூடாது. ஓடினால் பரிசு கிடையாது.
கொஞ்சம் ஒரு நிமிஷம்.